பாரப்பா.
ராகவா வெற்றி வீரவா ராகவா
ராகவா ராகவா ராகவா
ராகவா ஐயப்பா ஐயப்பா ராகவா, நான் இருக்கிற கதிய கொஞ்சம் பாரப்பா,
ராகவா ஐயப்பா ஐயப்பா ராகவா, நான் இருக்கிற கதையை கொஞ்சம் பாரப்பா.
அவனகாத இடுப்ப பாரப்பா.
இடுப்ப பாரப்பா.
ராகவா
ராகவா
வெற்றி வீரவா
வீகவா.
ராகவா ஐயப்பா ஐயப்பா ராகவா, நான் இருக்கிற கதிய கொஞ்சம் பாரப்பா,
ராகவா ஐயப்பா ஐயப்பா ராகவா, நான் இருக்கிற கதையை கொஞ்சம் பாரப்பா.
கையோட்ட கைய பாரப்பா,
ஓட்டுற கைய பாரப்பா.
இழிச்ச வாய மூஞ்ச பாரப்பா.
அது எடு எடு
அடிச்ச பல்லுல கழட்டு
ஏ ஏ ஏ
எனக்கு முதல்ல இருக்கும்.
ஏன்னா இழிச்ச வேணாம்.
ஏய், என்ன உனக்கு என்னமோ ஆம்பளை கட்ட கோவம் வருது?
ஏய்,
இல்ல, இழிச்ச வாயன்னு சொன்னா ஏன் நீ என்னைய அடிக்க வர்ற?
ஏன்னு கேளு,
ஆ
நீ மீது வரைஞ்சிருக்கணும், அது மீது
கேளு.
ஏய்
வந்திருக்கும்.
நீங்க எல்லாம் பரவாயில்ல, நாங்க நாலு பேரும் தான் இழிச்ச வாய் உண்மையாலுமே.
ஆ
ஆமா ஆமா ஆமா.
யாரு இப்ப? ஏய், இன்னைக்கு நாங்க தான் இழிச்ச வாங்க, ஒளிப்போன பூரியாக்கி போட்டு நீங்க எத்தா சொல்றீங்க?
சரி, என்னமோ போ போ.
இழிச்ச வாயின்னு சொல்லாத.
இவா இழிச்ச வாயன்னு உங்களை சொல்லலையா, இப்படி சொன்னேன்.
ஆ ஓ
ராகவா ஐயப்பா ஐயப்பா ராகவா, நான் இருக்கிற கதிய கொஞ்சம் பாரப்பா,
ராகவா ஐயப்பா ஐயப்பா ராகவா, நான் இருக்கிற கதை கொஞ்சம் பாரப்பா.
அவனு பிடிச்ச கால பாரப்பா.
இந்த புண்ண பிடிச்ச காலம் பாரப்பா. காலை தூக்குறாரு ஆளு.
ஏய்
காலை தூக்கணும், புண்ணு தூக்கணும். ஏ, தேவையில்லாத வேலை பார்க்காத.
ஏய், காலை உன்ட்ட காமிச்சையா, புண்ணு பிடிச்ச காலை பாருங்க.
அம்மே அம்மையப்பா, புண்ணு இருந்துச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு போ.
ஆ ஆ
எம்கேஎம் டாக்டர் தான், அவர்கிட்ட போய் ஊசி போட்டுக்க.
நீ அங்கிட்டு காமிக்கலாமில்ல, அவரு உட்காந்துருக்காருல்ல.
எம்கேஎம் டாக்டரா?
ஆ
ஆமா, அவர் பொண்டாட்டி நர்ஸு.
உண்மையாலுமே
நர்ஸு கொண்டு பெருசு.
எந்த எந்த பொண்டாட்டின்னு அரசு?
அவர் பொண்டாட்டி தான்.
அதே எத்தனாவது பொண்டாட்டின்னு கேட்டேன்.
ஏ, ஒரே பொண்டாட்டி.
ஆ
அப்புறம் இதுக்கு மேல பொண்ணா கொடுப்பாங்க எனக்கு முறைக்கு.
இல்ல இல்ல, உண்மையாலுமே ஒரே பொண்டாட்டி ஒரே புருஷன்.
கள்ள பொண்டாட்டியா? கள்ள பொண்டாட்டியா?
ஆ
இல்லையா, ஒரிஜினல் ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி.
நல்ல பொண்டாட்டியா?
ஆமா, ஒருவனுக்கு ஒருத்தி.
நீங்க உங்க குரூப்ல
இல்ல, அவருக்கு நாங்க எல்லாருமே
என்னம்மா ராகவா இதெல்லாம். நான் யார்?
நாய் பீதிங்க.
உன் முகரதிங்க.
ஆ
நான் யாருன்னு கேட்கலையா, நான் யார்?
ஆ நீங்க யாரு? இளம இளவரத்து குமரேசன்.
ஏ, நான் சொன்னாதானே தெரியும் உங்களுக்கு.
ஆமா.
காராள அம்மையப்பன்.
அப்படின்னா யாரு
அம்மையப்பன் யாரு? அப்படி கேளு விவரமா.
சொல்லுங்க.
நான் யாருன்னா சிவனுடைய மகன்.
ஓஹோ.
ஏன் இப்படி வந்திருக்கேன் தெரியுமா?
ஏன் வந்தீங்க?
அழகில் சிறந்தவன் நானு.
ஓஹோ, பார்த்தாவே தெரியுது.
அழகுல சிறந்தவன் அம்மையப்பன் பேரு.
ஆ ஏய்யா,
ஏன் இப்படி ஆனு தெரியுமா? இல்லை உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறப்ப நான் இப்படி ஆகாம வேற என்ன செய்யறது?
நாங்கள் யாருக்குமே எந்த கெடுதலும் செய்யறது கிடையாது.
என்னமோ வர்றன்னைக்கு ஒவ்வொரு மாசையை கெடுத்துக்கிறீங்கன்னு சொன்னாங்க.
அந்த வேலைக்கு நாங்கள் போகிறதே கிடையாது.
என்னமோ இருக்கட்டும்.
ஆ
நான் எதனால இங்க வந்து தெரியுமா?
ஏன் வந்தீங்க?
அப்படி கேளியா, எதனால எனக்கு கை கால் இப்படி ஆச்சு?
ஆ அதான் ஏன் என்ன ஆச்சு, ஏன் என்ன காரணம்?
அதை ஏன் கேட்கிற?
ஆ அதை சொன்னால் விழுந்து போயிடும், எனக்கு நேரம் இல்லை.
அது பெரிய கதையாகி போச்சு.
சுருக்கமாக சொல்லுங்க.
ஏன் சுருக்கமா சொல்ல சொல்றியா?
சரி, நெ நெட்டாக தான் சொல்லுங்க.
ஒரு பெரிய குச்சி எடுத்துட்டு அளந்து சொல்றேன்.
சரி, நீளமாக சொல்லுங்க.
நீளமா சொல்லணும்னா டேப்பு தான் வேணும்.
சரி, விடிய வரைக்கும் சொல்லுங்க.
அப்படி சொல்லு.
ஆ ஏன் ஆனீங்க சொல்லுங்க.
நான் ஏன் இப்படி ஆனேன் அப்படி கேளு, நான் சொல்றேன். நான் நல்லது செஞ்சேன், இப்படி ஆயிட்டேன்.
நீ நல்லது செஞ்ச இப்படி ஆகாத.
நாட்டுக்கு நல்லதை செஞ்சேன், அந்த நல்லதுனால வந்த வினைதான் இது.
ஆ என்ன நல்லது செஞ்ச?
நாட்டுல யாருக்குமே கல்யாணம் ஆகக்கூடாது.
ஆமா.
கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்க, முதல்ல நான் தான் இருப்பேன்.
சரி,
எதுக்கு
கல்யாணத்தை கெடுத்துட்டேன்.
எடுக்க ஏன்?
ஏன் தெரியுமா? எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா லோகத்துல யாருக்கும் கல்யாணம் ஆகக்கூடாது.
நீ நல்ல மனுஷன்.
ஏய், இப்ப கல்யாணமா நடக்குது.
அப்புறம்
கல்யாணத்தை நடத்துறது கஷ்டமா, நிறுத்துறது கஷ்டமா?
சொன்னா அப்படி நிறுத்துறது ரொம்ப கஷ்டம்.
உன் மொகர
ஆ
நடத்துறது தான் கஷ்டம்.
கல்யாணம் நடத்துறது தான் கஷ்டம், நிறுத்துறது ரொம்ப சுலபமையா.
எப்படி?
எப்படி?
இப்ப ஆயிரம் பேத்துக்கு போய் சொல்லி நீங்க ஒரு கல்யாணத்தை பண்ணுவீங்க.
ஆமா.
ஆனா நான் ஆயிரம் பேத்துக்கு போய் சொல்ல வேண்டியதில்லை, நான் வெறும் வெறும் பொய்ய சொல்லி நிறுத்திடுவேன்.
அப்புறம் என்ன பொய்?
கல்யாணம் மாப்பிள்ளைய நீ பாக்குற, பொண்ணு உனக்கு பாக்குறாருன்னு வச்சுக்க, நீ மாப்பிள்ளை, அந்த பொண்ணுகிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருப்ப.
சரி சரி, அதான் நான் அப்படின்னு வச்சுக்க. ஆமா. ஆ என்ன பண்ணுவ?
கல்யாணத்தன்னைக்கு நான் என்ன பண்ணுவேன்? கப்ப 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 கப்பன்னு வருவேன்.
எதுக்கு சோறு திங்க
சோறு திங்கலான்ட்டு. இந்த சோறு திங்கலான்னு வந்தோடனே பொண்ணை பார்த்தோன்னே பொண்ணு எனக்கு பிடிச்சி போயிடும்.
போச்சுடா.
போனோடனே ஏன்டி ஆறு மாசம் என்னை ரவ் பண்ணிட்டு இப்ப அவனோட கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படிம்பேன்.
ஆ
ஐயா
அப்போ உன் மனசு என்ன பாடுபடும்?
அந்த பொண்ணு எனக்கு வேணவே வேணாம், எனக்கு கல்யாணமே வேணாம்டா சாமி.
ஆ, நான் தள்ளிட்டு போயிடுவேன். எப்படி கல்யாணத்தை நிறுத்துறேன்?
ஆ காத்திருந்த முண்டாட்டி நேத்து கூட்டி போனா கதையா?
அருமையான
நீ நல்லா விவரமா இருக்கிற இந்த இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் உங்க வீட்டை பக்கம் விடாத.
ஆ ஆ நாங்கள் போகவே மாட்டோம்.
யார் என்னை மட்டும் கூட்டிட்டு போ, உன் குடும்பத்தை அதுக்கப்புறம் பாரு.
ஆ
உனக்கு மருமக வேணும்.
மருமகனா ஏன் பிள்ளை பக்காதா?
சரி,
என்னம்மா நீ சொல்ற மருமகனும்?
இந்த இந்த
ஆ
அந்த மாதிரி லோகத்துல கல்யாணம் நடந்தா முதல்ல நான் தான் கெடுப்பேன்.
நிலைமையில
சரி.
அது மட்டுமா?
ஆ
அதனால வந்த வினதாயா இது.
ஆ அது தப்பு இல்ல, தப்பு இல்ல, தப்பு இல்ல.
அதெல்லாம் ஒரு தவறாயா? தப்பு இல்லை. இல்லை, ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு காசை கொடுத்தோம்னா ஆயிரத்தோடு நூத்து நூறு ரூபா நான் வட்டி வாங்குறது.
ஆ
ஆயிரத்தை
ஆயிரத்துக்கு நூ பத்து வட்டி வாங்குறியா அப்புறம் நீனு?
அப்புறம் பத்து வட்டி வா.
பரவாயில்லையே, நல்ல பிசினஸா இருக்கு.
இன்னொரு விஷயம் தெரியுமா?
ஆ
வட்டி வாங்காதவன் பொழைக்க முடியாது.
ஆ
அதுக்காண்டி வட்டி ரொம்பவும் வாங்காத.
இவ்வாறு பத்து வட்டி வாங்கி தான் கைகளை கூட இப்படி இருக்குது. நம்ம குடும்பமும் பொழைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ரெண்டு ரூபா ஐம்பது காசுக்கு மேல யாரும் வட்டி வாங்காதீங்க.
ம்.
அப்படி அதிகமா வாங்கினீங்கன்னா என்னை பார்த்துக்குங்க, என் நிலைமைதான்.
ஆமாம்
அதான் வட்டிக்கு வாங்குறது தப்பு கிடையாது.
ஆ ஐம்பது காசு.
ரெண்டு ரூபா ஐம்பது காசு, அதுக்கு மேல வட்டி கொடுக்கக்கூடாது.
சரி சரி சரி.
அதாவது பொட்டிக்காரெல்லாம் பதினஞ்சு ரூபா வட்டி கொடுக்குறாரு, நூற்றுக்கு பாஞ்சு ரூபா வட்டியான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த காசு யார் காசுங்கிற?
யாரு
நம்ம இளமளத்து குமரேச காசு.
எனக்கு தெரியும், என் காசை பூரா திருடி திருடியே நீ பெரிய ஆளாயிட்ட, நான் இங்கே வந்துட்டேன்.
அது சத்தியமாக அந்த வேலைக்கு நான் போக மாட்டேன்.
என்ன செய்கிறது?
ஆ ஆ
அதே மாதிரி அது மட்டும் இல்லையா, இப்போ ஒரு கோயில்ல திருவிழா நடக்குது.
ஆமாம்.
திருவிழா நடந்தா நீ என்ன பண்ணுவ?
திருவிழா நடந்தால் சாமி கும்பிடுவோம், வரியை போட்டு சாமி கும்பிடுவோம், கோழி கிடா வெட்டுவோம்.
வெட்டுவீங்க.
ஆமாம்.
ஆனா நான் இப்படி இல்லை, திருவிழாவையே நிறுத்திடுவேன்.
ஆ எப்படி?
அப்படி கேளு.
ஆ நல்லா.
திருவிழாவுக்கு வயசு பிள்ளைங்க அப்படி ஜம்முன்னு ஜோடிச்சுட்டு வருவாங்க,
ஐயோ பூவும் பொட்டும் அது. ஆ
பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு ஜம்முன்னு வருவாங்க.
ஆமாம்.
நான் அங்கே கோயில் ஓரமா உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
நீ அட
ஆ பிச்சை எடுத்துன்னு சும்மா இருப்பேனா, முன்னாடி போற பிள்ளைய பின்னாடி போய் முத்தம் கொடுத்துருவேன்.
நீ எப்பேற்பட்ட ஆளு பாரியா ஒன் நீயே
ஆ பின்னாடி குண்டியிலே முத்தம் கொடுப்பாங்க
பின்னாடி முத்தம் கொடுப்பியா?
அப்புறம் அப்புறம்
முகரேன், பின்னாடியே போய் முத்தம் கொடுத்துருவேன்.
அப்புறம் பின்னாடியே போய்.
கேஸ் அடுப்புல முத்தம் கொடுத்ததா வாய் பூரா வெந்து போச்சு.
ஆமா
நீ கேஸ் அடுப்புல கூட போய் வாயை வைக்க சொல்ற, அந்த மாதிரி கெடுத்துருவேன்.
ஆ சரி.
அது மட்டும் இல்லையா, அப்ப என்ன ஆகும் திருவிழா
திருவிழா சண்டை அடித்தடி வந்து
வந்து ஐயோ
வந்துங்க நிப்பாட்ட.
நிப்பாட்றா நிப்பாட்றான்னு சொல்லிடுவாங்க.
நாங்க இருப்பேனா,
எப்படி
இருப்பியா?
நான் நொண்டி போய இவனா செஞ்சிருக்க போறான்னு என் மேல சந்தேகப்படுவாங்களா?
ஓ அப்படி தப்பிச்சுக்கிறியா நீ? எஸ்கேப் ஆயிடுற.
ஆனா இன்னொரு விஷயம் தெரியுமா, திருவிழா நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா?
ஆ எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
பாவம் தன்னால வரியை போட்டு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் வச்சு இந்த நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜையை நடத்தி அதை படுத்துற பாடு இருக்குதே, அது முன்னாடி நின்று நடத்துறாங்க பாரு, அவங்க படுற பாடு இருக்க சாமி சாமி.
ஆமா. ம் ஆ ஆ ஐயோ அம்மாம்மா
இந்த திருவிழா முடிகிறதுக்குள்ள அவங்க படுற பாடெல்லாம் பார்க்கணும்.
எத்தனை கூட்டம், எத்தனை பேர்த்த கூப்பிட்டு வந்து
டீ டீ குடிச்சோம்னா பேச்சு வராதா?
கையில அவர் வாங்கி கையில வாங்கி
அவருக்கு கையில குஷ்டம்.
ஒரு கட்டிங் இருந்தா குடிச்சிருவேன். கட்டிங் கட்டிங் இருந்தா குடிச்சிருவேன். கட்டிங் இருந்தா தான் கப்ப கப்பன்னு பேசுவேன்.
ஆ ஆ
இருக்கட்டும். இந்த லோகத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
சரி.
ஆனா எல்லாரும் ஜோடி போட்டாங்கன்னா நானூறு ஜோடி போட்டேன்.
என் நானும் சொல்லி போட்டியா?
ஆமையா, நானூறு ஜோடி போட்டு நூறு நாள் வேலைக்கு அனுப்பி பணம் வசூல் பண்ணாங்க.
நீ தானே சொன்ன.
இல்லை வேணாம் வேணாமுங்க. ஏன் ஜோடி போட்டேன்?
ஏன் போட்ட?
அட அந்த காலத்துல எல்லாம் ஜோடி போட்டாங்க.
எப்படி
ஆனா அந்த காலத்துல போட்ட ஜோடி அப்படி எங்க கோபியா ஓடி போயிட்டியா? ஜோடி எப்படி போட்டாங்க அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மேலோகத்துல பரமசிவனும் பார்வதியும் ஜோடி போட்டாங்க.
எப்படி? ஆ
அதை பார்த்துட்டு நம்மளுக்கு சும்மா இருப்பாங்களா?
நான் சும்மா இருப்பேனா?
அதைத்தான் எனக்கு தெரியுமே.
ஆ எப்படி?
இங்க பூலோகத்துல போடுற ஜோடி. ஆனா அந்த காலத்துல ஜோடி போட்டாங்கன்னா அதை வந்து தெய்வ பூண்டு, நீங்களாம் வென பூண்டு எல்லாம்.
ம்
அதனாலதான் இங்க ஜோடி போட்டு அலைகிறீங்க.
ஆனா நீ
ஆ
அது மட்டும் இல்லையா, ஆனா இப்ப எங்க பார்த்தாலும் ஜோடியா.
சொல்றியே நீ. ஆமா ஆமா.
எங்க பார்த்தாலும் ஆ ஆமா.
டெக்ஸுக்கு போனா ஜோடி, மில்லுக்கு போனா ஜோடி, அது மட்டும் இல்ல களை வெட்ட போனா ஜோடி, செங்கல் காலவாசலுக்கு போனா ஜோடி.
ஆ ஆ ஆ
பப்பு பப்புனுக்கு போனா ஜோடி.
ஆமா, அது மட்டும் இல்லையா,
ஐயோ
அப்புறம்
நூறு நாள் வேலைக்கு போனா கூட இன்னைக்கு ஜோடி.
ஐயோ,
நூறு நாள் வேலையில எப்படி ஜோடி போடுறாங்க தெரியுமா?
எப்படி
நூறு நாள் வேலைக்கு தான் ரொம்ப கவர்மெண்டே ஜோடி சேர்த்து விடுது.
எப்படி எப்படி?
இப்போ ரோட்டோரமாவெல்லாம் எல்லாரும் கண்ணு வைப்பாங்க.
ஆ ஆமா.
எதுக்கு?
எதுக்கு?
மரத்தை நல்லா வளர்க்கணும், நிழல் தரணும்னு.
ஆமா.
கவர்மெண்டே மரத்தையும் கொடுத்து மரத்தை வச்சா ஆடு மாடு கடிக்குமா கடிக்காதான்?
ம்.
கடிக்கும்.
அதை பாதுகாக்கணுமே. அதுக்கு என்ன செய்வாங்க?
என்ன பண்ணணும்?
முள்ளு சுத்தி வர வேலி அடைக்கணும்.
ஆமா.
அப்போ ஆம்பளை பூரா முள்ளு வெட்டுவாங்க,
ஆம்பளை முள்ளு வெட்டுவாங்க. ஆ
பொம்பளை பூரா அந்த தண்ணி வந்து ஊத்துறதுக்கு போறது.
அடடா.
இவங்க முள்ளு வெட்டுற மாதிரி வெட்ட, அவங்க தண்ணி வந்து ஊத்த, வேலை முடிஞ்சோடனே என்ன செய்வாங்க?
ஆஹா. ஐயோ, என்ன பண்ணுவாங்க?
மறு டிச்சு குழியில கொண்டு போய் காரச்சட்டியை விட்டு போவோம்.
ஏன்டா உனக்கு கை கால் இப்படி போச்சுன்னு இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது.
ஏன்
நீ இந்த வேலையெல்லாம் அனுபவத்தில் முன்னாடி போயிருப்பியாடு.
ஐயா, எனக்கு வந்த குஷ்டம் இந்த ஆளுக்கு வரக்கூடாது.
சத்தியமா வராது.
என்ன வயிற்றுக்கு எங்களுக்கு வருது?
நானே பதத்தாய் சொன்னேன், வரக்கூடாதுன்னு தான் சொன்னேன். இன்னமும் இருக்கட்டும், என்னை கிண்டல் பண்றாங்க. அதான் சேலக்காரி, நீங்க இருந்தீங்கன்னா இந்த பொட்டிக்காரனுக்கு காலையில ஒன்னும் ஆகக்கூடாது பாவம், நிறைய nadakam கொடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
நல்லா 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 வேண்டிக்க.
ஆமா, nadakam கேட்டு போயிடும்.
ஆமா.
அந்த மாதிரி எல்லாம் ஜோடி போடுறாங்க.
சரி,
அப்படி ஜோடி போட்டாங்கன்னா நானும் ஜோடி போட்டேன்.
என்ன சொல்லி போட்ட?
ஜோடி போட்டதுனாலதான் இப்படி எல்லாம் கிராமத்து ஐட்டமா பார்த்தாங்க.
ஆ
நான் கொஞ்சம் டவுன் ஐட்டமா பார்த்தேன். டவுனுக்கு போயிட்டு வர வர ஆகி போச்சு.
சரி, உனக்கு அது சரி.
யாருக்கு என்ன இருக்குதுன்னு தெரியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, எங்க அம்மா இருக்குது.
ஆ உங்க அம்மா. ஆ
எங்க ஆத்தா என்னை பெத்து போட்டு அப்படி வள வள வளன்னு வளர்த்தான்.
ஆ வள வளன்னு. ஆ
வளர்த்ததுல இருந்து இப்படி ஆகி போச்சு.
ஐயா,
எனக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க.
அண்ணன் தம்பியா?
ஆ அண்ணன் தம்பி
அண்ணன் தம்பி.
ஆ அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி இல்ல, அண்ணன் தம்பி.
ஆ
ஆ ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ தாத்தா.
காத்தேன் கண்ணை கட்டிக்கிட்டு ஓடி போயிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
தம்பி சின்ன
ஆ
தம்பி சின்ன என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்? வந்தாதான் தெரியும்.
ஆமா.
என்ன சொன்ன ஏது சொன்னான்னு எனக்கு தெரியாது.
ஆ
எங்க தம்பிகளை கூப்பிடுறதுக்கு முன்னாடி இந்த படுத்துருக்கிறவங்க போல எந்திரிச்சு உட்காருங்க. அப்படி இல்லைன்னா நானும் கூட வந்து படுத்துக்குவேன். என் புஷ்டம் பூரா உட்காந்து பிடிச்சிக்கோ.
போச்சுடா.
அவர் இவர் இவர் மூஞ்சில முழிங்க.
ஏன் தெரியுமா இப்படி குக்கி புரிய போய் படுத்து கிடக்குறாங்க?
ஏன் ஏன்
ஏன்
அதுலதான் விஷயமே இருக்குது.
எப்படி?
எல்லாம் குக்கர்ல சோறாக்கி திம்பாங்க போல் இருக்குது.
ஓ, அதனால குக்கருக்கு படுத்திருக்காரு.
குக்கர்ல சோறாக்கி தின்னா குருவி போய் தான் படுத்திருக்கணும்.
ஓஹோ.
மண்பான சாப்பாடு சாப்பிடுங்க, என்ன மாதிரி கிண்ணு இருக்கலாம்.
ஆ ஒன்ன மாதிரி.
ஏன்
ஐயா, ஒன்றை மட்டும் தயவு செய்து சொல்லாத.
ஏன்
அதான் போகிற நீங்கள் நல்லா சுகமாக வாழ். ஏங்க மண் சட்டியில் சாப்பிட்டா
பப்புனுக்கார அண்ணே வரும்போது நாடகம் வரும்போது சரி அம்மைய பண்ணே வரும்போது உங்க பொண்டாட்டி அஞ்சு லிட்டர் குக்கர் என்ன சொல்லுச்சு நீ
ஏய், என் பேர் பப்புன்னு இல்லடா, அப்படி சொல்லு. ஆ, எனக்கு எதிரா பொண்டாட்டி, எனக்கு எதிரா வீடு.
ஊரு பூரா வாப்பாட்டி, ஊரு பூரா வாப்பாட்டி.
யாரு போற போக்குல நான் பிளாட்ஃபார்ம்ல படுத்து தூங்குவேன்.
ஆ
எந்த வீட்டுக்கு போனாலும் எனக்கு சோறு கிடைக்கும்.
மருகண்ண
நீ எந்த வீட்டுக்கு போனாலும் சோறு கிடைக்குமா?
போட மாட்டாங்க.
கிடைக்குமா?
அதுதான் முடியாது.
ஆ
ஆ.
வந்து உட்காரியா?
ஆ
ஆ, எந்திரிச்சு உட்காருங்க. இந்த அம்மா எப்ப காணாளுக்கு எல்லாரும் காசு போடுங்க.
ஆ
எங்க அம்மாவுக்கு நான் தேங்காய் பழம் வாங்கிட்டு போய் அபிஷேகம் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, எல்லாம் ஐம்பது நூறு.
காசு இருந்தால் காசு போடுங்க, இல்லாட்டி
ஆமா, கையில காலில் உள்ளதெல்லாம் கழட்டி போடுங்க.
கையில் இருக்கிறது போடாட்டி கூட பரவாயில்ல, காலில் இருக்கிறது போடுங்க செருப்பு.
ஏழு. ஆமா, செருப்பை போடுங்க. இந்த பெட்டிக்காரன் கடை வச்சு பொழைச்சு கட்டும்.
நீ தான் சொன்ன.
முகைய பாரு, கையில இருக்கிறது வளையல, காலில் இருக்கிறது கொலுசு.
ஓஹோ, கொலுசா?
ஏன் தெரியுமா அதெல்லாம் கேட்கிறேன்?
ஏன்?
அடகு கடைக்கு பக்கத்துல தான் நான் குடியிருக்கிறேன்.
ஓ, அது இளமலை தெரியுமே.
அடகு வச்சு கூட பொழைச்சிக்குவேன்.
ஆ ஆ
எல்லாரும் காசை கொண்டு வந்து போடுங்க. அதனால ஒரே ஒரு பாட்டு தான் பாடுவேன். இன்னும் கதை இருக்குது நிறைய.
நிறையா இருக்கு.
ஆமா, நானே இழுத்துக்கிட்டு இருந்தேன்னா கதை போயிடும்.
கண்டிப்பா.
அதனால தாயின் பெருமையை கூறுவதற்காக பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நம்ம
ஓரத்தை எல்லாம் பாலாதந்து ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. எறும்பு அண்டாம தூசி திரும்ப சேராம தொப்புள் கொடி அடுத்தடுத்த அம்மாவோ கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பழஞ்சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே
எல்லாமே சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவோ பாசத்துக்கு முன்னாலே
எல்லாமே சும்மா.
ஓரத்தை எல்லாம் பாலாந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா.
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா வாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவோ, வாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
வாங்க வாங்க எந்திரிச்சு வாங்க.
தயவுசெய்து பக்கத்துல வாங்க, ஒரு நாள் நடக்க முடியாது, காலு முட்டி. தயவுசெய்து பக்கத்துல வந்து கொடுங்க.
ஆள்காட்டி வேலை முடிச்சு அக்கத்தா சொல்லி கொடுத்த அந்தான கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. ஆள்காட்டி வேலை முடிச்சு அக்கத்தா சொல்லி கொடுத்த அந்தான கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. காடு வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த.
சேர்த்து வச்சு ரெண்டு ஒண்ணு தச்சு
கொஞ்ச நேரம் காண அங்கமே பாதாரி நிற்பே.
ஏ அம்மா
கொஞ்ச நேரம் காண அங்கமே பாதாரி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்ச உன்ன பல வார்த்தை இல்லை.
அம்மா வாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, உன்ன பல வார்த்தை இல்லை அம்மா, வாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா,
ஹலோ. பத்து மாசம் என்ன சமந்து பெத்தி எடுத்த அம்மா.
வாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமரம் வாக்கப்பட்ட கோபுரமான உயர கொடுமைய தாங்கிக்கிட்ட. குடிகார அப்பனுக்கு அடிமரம் வாக்கப்பட்ட கோபுரமான உயர கொடுமைய தாங்கிக்கிட்ட. அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்கு இங்கு கடனப்பட்டு அத்தனையும் நான் படிக்க
அத்தனைய தாங்கி கொண்டு
பட்டத்துண்டம் போல நான் பாதியிலே உதிரவிட்டே. ஏன் அம்மா
ஏ அம்மா
பட்டத்துக்கு போன மன்னா போலியிலே ஊரை விட்டு
கட்டி உனக்கு கட்டி ஊட்டி விட்டு
ஆறாறு சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு விட்டு கொடிக்குடத்தை சுமந்த உனக்கு குடம் உடைக்க வச்சு விட்டு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மானா பாலூத்த வந்திருக்கேன்.
என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மகனுமா. பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவோ, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆராரிரோ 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 ஆராரிரோ. என் தாய்க்கு காணிக்கையாக எனக்கு காணிக்கை செலுத்திய அன்புள்ளங்கள் அனைவரும் இந்த மந்தையில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சேலைக்காரியம்மன் அருள் பெற்று பல்லாண்டு காலமாக வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக திகழ வேண்டும் என்று எனது தாயை பிரார்த்திக்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். காசு போட்டவங்க பூராமே நல்லா இருக்கணும்.
போடாதவர்கள
உன் முகரே அவங்களும் நல்லா இருக்கணும் ஐயா.
சரி, ஆமா ஆமா, நீ நல்ல மனுஷி.
காசு இருந்து இருக்கும், இல்லாம இருக்கும். ஊர்ல வம்புத்தோட பாக்குறீங்க நீ.
ஆமா
ஏதோ போட்ட வரல லாபம்னு போவியா, இருக்கட்டும்.
சரி, ஏதோ நம்மளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு பங்கு.
ஏ இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன?
என் பணத்தை தீக்க நினைச்சு நீ விளங்க மாட்டேன்.
ஐயா சத்தியமா
பிச்சை எடுக்கமா பெருமாள், அதை புடுங்கமா அனுமாரு.
ஓ பணம் சத்தியமா எங்களுக்கு வேணும்.
அப்புறம் என்ன, எனக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி. ஆமா
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ஆ ஆ சரி,
கண்ணன் அதெல்லாம் கூலியா இருக்குதா?
ஆமா.
சரி, எல்லாரும் ஜோடி போட்டாங்கன்னா நானும் ஜோடி போட்டேன்.
ஆ எப்படி எப்படி?
எப்படி போட்டேன்? ஆதி காலத்தில் பரமசிவன் தான் பர்வதியை போட்டான் ஜோடி.
ஆதி காலத்திலே பார்வதியுமே பரமசிவனுமே ஜோடி
அத பார்த்தா மக்கள் எல்லாம் உலகத்தை போடுறான் ஜோடி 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 நாட்டு ஆணும் பெண்ணும் ஜோடி.
ஜோடி.
அந்த காலத்துல அப்படியே ஜோடி போட்டாங்க. ஆனா அதை கூட மறந்துடலாம், மன்னிக்கலாம், விட்டுலாமியா.
சரி சரி, தெய்வம் தெய்வ பூண்டு.
அவங்க தெய்வம். அட நீ நீங்க எல்லாம் ரசம் வைக்கிற வேணா பூண்டு,
ஆமா ஆமா ஆமா.
நீ வெள்ளை பூண்டு இருக்கட்டும்.
ஆ
அந்த மாதிரி ஜோடி போட்டாங்க.
ஆ
அதை பார்த்தோன்னே அவர் மயன் முருகன்.
யாரியா?
முருகன் கறிக்கடை வச்சிருக்கிற முருகன் நீ சொல்லாதீங்க.
ஆ
அந்த கறி மூட்டை போடுற முருகன் இல்ல, பழனியில உட்கார்ந்து இருக்கிறாரு தண்டாயுதபாணி.
வய வயிறுங்க.
ஏன் வீட்டுக்கு போகணுமா?
இல்ல.
ஆஸ்பத்திரி வலிக்கணுமா இப்படி?
ஆ சரி சரி.
அப்படி ஜோலி போட்டாங்க, மலைமலையா ஜோலி போடுறாங்க. ஆனா அதை கூட அப்படியா ஆஸ்பத்திரிக்கு போனோம்னு வச்சுக்க, அங்கே கம்பவுண்டர் உட்காந்துருப்பாரு, நரசு அங்க இருக்கும்.
ஆ ஆமா ஆமா. ஆ
எப்ப இந்த ஊர்ல காண நரசு கம்பவுண்டர் இருந்துடாதீங்க சாமி சாமி, நான் உங்களை சொல்லலை, ஏன் எங்கூர் நரசு எங்கூர் கம்பவுண்டர் சொல்றேன்.
நான் நான் இப்ப சொல்ல மாட்டேன். ஆ
ஆஸ்பத்திரியில் டாக்டர் எல்லாம் நரச போறான் ஜோலி,
ஆஸ்பத்திரி எல்லாம் நரசா போடுறான் ஜோடி.
அத பார்த்தா கம்பவுண்டர் எல்லாம் சீக்கிரம் போறான் ஜோடி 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 நாங்கள் ஆனோம் பண்றோம் ஜோடி ஜோடி.
அங்கே பார், சத்தியமா சொல்றேன், அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா உன்னைய விஷ ஊசி ஏத்தியே கொண்டு விடுவாங்க பார்த்துக்க.
சார் வணக்கம். ஐயோ நான் இந்த ஊர் டாக்டர் சொல்லப்பா, எங்க ஊர்ல அப்படிதான் நடக்குது.
ஆ சரி.
ஆனா அதை கூட மன்னிக்கலாம் விட்டுலாம் ஐயா.
ஆ
இந்த வீடு கட்ட கொத்தனாரை பார்த்திருக்கியா?
நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன்.
ஆ வீடு வந்து கப்ப கப்பன்னு வரணும்னா என்ன செய்யணும்?
ஆ என்ன செய்யணும்? செங்கல், சிமெண்ட், மணல் எல்லாம் செம்ம எல்லாம் வேணும், காசு வேணும் முதல்.
அது இருந்தா செவுரு மேல வந்துருமா?
ஆ கொத்தனார் வேணும்.